வணக்கம். ஆரோக்கியமாக வாழ பழமை ஆரோக்கியம் சேனலை தொடர்ந்து பாருங்க. ஆரோக்கியமாக வாழ்ந்திட நம்ம சேனலில் வந்து எல்லாமே சிம்பிளான டிப்ஸ் தாங்க. பட் எல்லாமே பக்கா டிப்ஸு. பயன்படுத்துங்க, பலன் பெறுங்க. சரி, இப்போ என்ன டிப்ஸோட வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு சிம்பிளான டிப்ஸ் தான். அதாவது நிறைய ஆல்ரெடி நிறைய வீடியோ சொல்லியிருப்பேன், ஆண்கள் வந்து நிறைய பேர் ஃபோன் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. அந்த வகையில வந்து இது ரொம்ப சிம்பிளான டிப்ஸ் தான். அதாவது என்ன டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, ஆண்மை குறைவு தான். ஏன்னா இப்போ இருக்கிற இந்த காலகட்டத்தில் வந்து நம்ம பழக்க வழக்கம், நம்ம உணவு முறைகள், சில பழக்க வழக்கத்தால் வந்து சீக்கிரமாக வந்து நம்ம பசங்களுக்கு வந்து அந்த ஆண்மை குறைவு வந்து சீக்கிரமாக வந்துடும். அதை வந்து நம்ம எப்படி வந்து க்யூர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். அது என்னென்ன தேவைன்னு சொல்கிறேன். முருங்கைப்பூ. என்னடா முருங்கைப்பூன்னு சொல்கிற, இதை பற்றி ஏற்கனவே வீடியோ போட்டேன்லா, அப்புறம் என்ன அதை பற்றி பேசுகிற ஓயாமல் அப்படின்னா அது இல்லை. இது கொஞ்சம் வித்தியாசமான வீடியோ தான், நம்மளே வந்து தயாரிக்கிறது தான். அதாவது முருங்கைப்பூ சாறு. முருங்கைப்பூ வந்து கிடைச்சா வாங்கிருங்க எப்படினாலும். ஸோ முருங்கைப்பூ சாறு, முருங்கைப்பூ சாறுனா எப்படி இருக்குன்னு தெரியுமா? தண்ணி ஊற்றி தான் எடுக்கணும். மிக்சியில் போட்டு அரைங்க, அரைச்சி அந்த சாறு தான். நம்ம நார்மலாக எது எது சாறு இருக்குமோ அந்த மாதிரி தான் இதுவுமே. ஸோ முருங்கைப்பூ சாறு வந்து ஒரு கால் லிட்டர் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. கால் லிட்டரோ இல்லை ரெண்டு டம்ளரோ இல்லை ஒன்றரை டம்ளரோ எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு தேன் எடுக்கணும். அதே அளவுக்கு தேன் எடுத்துட்டு ஸோ முருங்கைப்பூ சாறு அடுப்பில் வைங்க. அடுப்பில் வச்சுட்டு அதுக்கப்புறம் லைட்டாக கொஞ்சம் கொதி வந்ததுக்கப்புறமாவோ இல்லை லைட்டாக சூடானதுக்கப்புறமாவோ தேன், நம்ம எந்த அளவு சாறு எடுத்துருக்கோமோ அதே அளவு தேன் அதில் சேர்த்துருங்க. சேர்த்துனீங்கன்னா நல்லா வந்து இதாகும். நல்லா இதானதுக்கப்புறம் அந்த முருங்கைப்பூ சாறில் வந்து நம்ம லைட்டாக தண்ணி ஊற்றி தான் சாறு எடுத்துருப்போம். ஸோ அந்த தண்ணி வற்றுனதுக்கப்புறம் ஒரு ஒரு லேகிய பதத்துக்கு வரும். ஓகேவா? அந்த லேகிய பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் அதை இறக்கி வந்து கண்ணாடி பாட்டில் பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. பத்திரப்படுத்தி வச்சுட்டு காலையில் ஒரு தேக்கரண்டி அளவு சாப்பிடுங்க. அதே போல் நைட்டு ஒரு தேக்கரண்டி அளவு சாப்பிட்றதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி வந்து இந்த லேகியத்தை வந்து நம்ம பண்ணி வச்சிருக்க அந்த லேகியத்தை வந்து நீங்கள் வந்து சாப்பிட்டு வந்தாலே போதும். ஆண்மை வீரியம் வந்து பயங்கரமாக கட்டாயம் அதிகரிக்கும். நிறையா ஆண்களுக்கு இருக்கக்கூடிய அந்தரங்க பிரச்சனைக்கு வந்து இது வந்து ஒரு அருமருந்து தான் சொல்லணும். பயன்படுத்துங்க, பலன் பெறுங்க. இது ஒரு சூப்பரான டிப்ஸ் தான். இது போன்ற இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி.